Hi friends, welcome to Selvi Mano's Lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் ஆந்திரா ஸ்டைலில் ஒரு பருப்பு பொடி தான் பார்க்க போகிறோம். பருப்பு பொடினா யாருக்கு தான் பிடிக்காது? அதுவும் இந்த மெத்தடில் செய்யுங்க, எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோ மோதிர பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டால் நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். வாங்க அந்த பருப்பு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணல் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். இதை வந்து எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் மிதமான தீயில வச்சு ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். நான் எடுத்துருக்கிற அளவு வந்துட்டு நான் வந்து மெஷரிங் கப் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த கப்பில் தான் வந்துட்டு நான் அளந்து எடுத்திருக்கேன் எல்லா பருப்புமே. நீங்கள் இது இல்லாமல் டம்ளரோ கிண்ணியோ நீங்கள் எதில் அளக்குறீங்களோ எல்லாத்துலேயுமே ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் எடுத்துக்கோங்க. பொறுமையாக மிதமான தீயில வச்சு வறுத்து கொடுங்க. எந்த அளவுக்கு பொறுமையாக பருப்பை வறுத்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு பொடி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்லேயே வந்துட்டு நல்லா வறுப்பட்டு வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து வறுப்பட்டுருக்குன்னு. கலர் மாறணும், அதே சமயத்தில் கருகிடக்கூடாது. இப்போ அதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதையும் அதே மாதிரி மிதமான தீயில வச்சு பொறுமையாக வறுத்து எடுங்க. எல்லாமே ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்லேயே வந்து ரெடி ஆகிடும், ரொம்ப நேரம் ஆகாது. பாருங்கள், இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் எடுத்து அதே பாத்திரத்தில் வந்து மாற்றிடலாம். இப்போ மறுபடியும் வாணல் வச்சுட்டு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்து ரோஸ்ட் ஆகிடும். அப்படியே லேசாக வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதையும் எடுத்து வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றி வச்சுக்கலாம். இந்த மூணு பருப்பு மட்டும்தான் சேர்க்க போகிறோம், வேறு எதுவுமே இல்லை. இப்போ மறுபடியும் வாணல் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். கருக விடாமல் லேசாக ஜீரகம் வந்து கலர் மாறின உடனே எடுத்துருங்க, மிளகு வந்து கரிஞ்சிடக்கூடாது. இப்போ இதை எடுத்து அதே பாத்திரத்துக்கு வந்து மாற்றி வச்சிடலாம். இப்போ காரத்துக்காக வந்துட்டு ஒரு பத்து வரமிளகா வந்து எடுத்துருக்கிறேன். நான் வந்து நீட்டு மிளகா தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் குண்டு மிளகா இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம், ஆனால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, அது வந்து காரம் கூட இருக்கும். இப்போ இதையும் வந்துட்டு பொறுமையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதே பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த பொடிக்கு தேவையான எல்லாத்தையும் வறுத்தெடுக்கிறதுக்கு நமக்கு ஒரு இருபது நிமிஷம் கூட ஆகாது. ஈஸியாகவே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ ஒரு கை நிறைய கருவேப்பிலையை போட்டுக்கலாம். நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பூச்சி இல்லாத இலையாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் பருப்பு சீக்கிரமாக வந்து கெட்டு போகாத இருக்கும். இதையும் நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் வாணலை வச்சுட்டு நான் பூண்டு வந்து ஒரு பத்து பன்னெண்டு பூண்டை வந்து தோலோடு வந்து இடித்து வச்சுருக்கிறேன். இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். பூண்டு வறுபடுறதுக்காக மட்டும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயிலே வந்துட்டு நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா அப்படியே கிறிஸ்பியாக மாறி வரணும். பூண்டு ஃப்ளேவர் பிடிக்காதுன்றவங்க இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் மிளகு வந்து சேர்த்து எடுத்துக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு பிடிக்குன்றதுனால நான் நிறையவே சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் எடுத்து அதே பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல்லுப்பு எடுத்துருக்கிறேன். இதோட பெருங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இது கல்லுப்பு வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கும்போது சீக்கிரமாக வந்து நமக்கு பருப்பு பொடி வண்டு வைக்காது. அதனால் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட தூள் பெருங்காயம் இல்லை கட்டி பெருங்காயம் இருக்குன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நல்லா வந்து பொரித்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பருப்பு பொடிக்கு தேவையான எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துட்டோம். இது வந்து சூடாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு நல்லா ஆற விட்டுடலாம். பாருங்கள், நம்மளோட பருப்பு எல்லாமே வந்துட்டு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ட்ரை மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு இதில் வந்து எல்லா பருப்பையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நான் ஒரே தடவையில அரைக்க போகிறதுனால பெரிய ஜாரே எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட எப்படி இருக்கும் நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கோங்க.
இப்போ எல்லா பருப்பையும் உள்ளே சேர்த்துட்டு உப்பு நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கோம், அதனால் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. பல்ஸ் மோடில் வச்சு நல்லா சுற்றி எடுத்துட்டா போதும். இட்லி பொடி அரைக்கிற மாதிரி கொர கொரன்னு அரைக்கக்கூடாது. எப்போவுமே பருப்பு பொடி அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைச்சா தான் சாப்பாட்டோட பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக வரும். பாருங்கள், கலர் வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக வந்திருக்குதுன்னு. இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். இதுக்கு மேலே வந்து அரைக்க தேவையில்லை. இப்போ வந்து மிக்சர் ஜாரில் போட்டதுனால சூடாக இருக்கும். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து ஸ்டோர் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்து பண்ணினா தான் பருப்பு பொடிக்கு வந்து நல்ல லைஃப் வரும். எடுக்கிற பொருளுமே நல்ல குவாலிட்டியான பொருளாக இருக்கணும். வண்டு வச்ச மாதிரி அந்த மாதிரி பூச்சிக்கீரைலாம் வந்துட்டு எடுத்துட்டோன்னா பொடி வந்து நல்லாவே இருக்காது. பாருங்கள், நம்மளோட பொடி எல்லாமே வந்து ஆறிடுச்சு. சூப்பரான ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. கலரும் பாருங்கள் எவ்வளோ வந்து கரெக்டாக வந்திருக்குதுன்னு. அவ்வளோதாங்க, இனிமேல் குழம்பு ரசம் இல்லைன்னு கவலைப்படவே தேவையில்ல. இதை போட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எத்தனை தட்டு சோறு உள்ளே போகுதுன்னே தெரியாது. சூடான சாதத்தில் உங்கள் மனம் போல் வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் பொடியை அள்ளி தூவி விருப்பம் போல் நெய்யோ தேங்காய்யோ நல்லெண்ணெயோ எது வேணாலும் விட்டு நல்லா கை நிறைய பிசைஞ்சு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவைப்படாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த ருசியில் நல்லா வாசமாகவும் இருக்கும் பருப்பு. இதே அளவில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லா வீடியோவையும் வாட்ச் பண்ணுங்கள். Thank you friends.